ராமன் விளைவு என்ற அறிவியல் விதியை கண்டுபிடித்ததற்காக நோபல் பரிசு பெற்ற சர் பட்டம் பெற்ற சி வி ராமனுக்கு அளிக்கப்பட்ட மது விருந்திலே ராமனுக்கும் ஊற்றி தரப்பட அந்த பழக்கமே இல்லாத அவர் சிரித்தபடியே இவ்வாறு கூறி மதுவை மறுத்துவிட்டாராம் மரியாதையாக. இப்படி வேடிக்கையாக சொல்லி, எனது கண்டுபிடிப்பு ஒரு திரவத்தில் மதுபானத்தில் ராமன் விளைவை பார்ப்பதே தவிர மதுபானத்தின் விளைவை ராமனிலே பார்ப்பது அல்ல. மதுவின் சிறு விளைவு சிறு மூளை பாதிப்பிலே என்றால் அதன் கூட்டு மொத்த விளைவு கட்டுக்கோப்பான குடும்ப வாழ்க்கையிலே. மது மதியை கெடுக்கும், குவார்டர் குடும்பத்தை குலைக்கும். மதுதான் அழைத்தது என நினைத்தேன், மதுவின் ஆருயிர் தோழன் மரணமும் கூடவே வருவான் என மறந்துவிட்டேன். குடித்து கெடுபவரை விட பிறர் குடியை கெடுக்காதிருப்பவரே மேல். மதுதான் மனிதத்தின் மகத்தான எதிரி, உண்மைதான். ஆனால் உன் எதிரியிடம் அன்பு செலுத்து என்று பைபிள் கூறுகிறதே. இப்படி நக்கல் அடிக்கிறார் ஒரு நையாண்டி குடிகாரர். குடிகாரர் என்றால் மனம் புண்பட்டு போகுமாம், அதனால் மதுப்பிரியர் என்றுதான் அவர்களை அழைக்க வேண்டுமாம், இல்லாவிட்டால் மன உளைச்சல் ஏற்படுமாம். வாழ்க குடியுரிமை. பெரும்பாலான குடிகாரர்கள் குடிக்கு அடிமையானவர்கள் அல்ல, குடிக்கலாம் வா என்று அழைக்கும் ஒரு எடுபட்ட பயலின் அன்புக்கு அடிமையானவர்கள். எச்சரிக்கை நண்பா. என்னடா நாடு இது? குடிகாரன் கீழே விழுந்தால் யாரும் தூக்கிவிட வரமாட்டார்கள். ஆனால் நாட்டோட பொருளாதாரம் கீழே விழுந்தால் குடிகாரன் தானே தூக்கிவிட வேண்டியிருக்கு.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம்.